வந்து தனியா நின்னா உங்களுக்கு தேமுதிக ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா, கூட்டணி போனாதான் ஜெயிக்கணும்?
இப்போதைக்கு கொஞ்சம் கூட்டணி தான் நல்லா இருக்கும்.
அவர் ரொம்ப தங்கமான மனுஷன்.
vijayakanth முன்னாடி நேர்ல பாத்திருக்கீங்களா?
நேர்ல பார்த்துல நான் பார்த்திருக்கேன்.
இல்ல இல்ல,
நேர்ல பாத்திருக்கேன்.
அங்க எங்க அம்மா வேலை பக்கத்துல சாப்பிடுவாங்க, அப்ப நான் பேசியிருக்கேன்.
சரிங்க.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன வருத்தம் தான்.
சரி.
ஆமா, ஏன்னா எங்களுக்கு ரொம்ப அவங்க என் தம்பி மூலமா அவங்க ரொம்ப எங்களுக்கு செஞ்சிருக்காங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப மன வருத்தம்.
அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா நல்லா பண்ணியிருப்பாரு.
ஆமா,
இப்ப நாகர்கோயில்ல வந்து vijayakanthக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள்
இருக்கு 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 சார். ஆமா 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 ஆமா.
தேமுதிக எப்பயும் ஓட்டு வங்கி நாகர்கோயில்ல உண்டு.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க.
வணக்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
வணக்கம். லட்சுமி.
உங்க பேருமா? விஜய். நீங்க எந்த ஊருமா?
நாங்க பாருங்க, இந்த ஊரு தான், இதே ஊரு தான்.
இந்த ஊர் தான், இதே தெருவு தான், இந்த ஊரு தான்.
எந்த ஊரு? நாகர்கோயில் பார்வதிபுரம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
பார்வதிபுரம்.
இப்ப நடிகரும் கட்சி தலைவருமான vijayakanth வந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும். ஆனா நாங்க நினைச்சு பார்க்கல அவர் இப்படி எங்களை விட்டு பிரிவார் நாங்க நினைச்சு பார்க்கல.
நினைச்சு பாக்கல. அவர் இறந்தது உங்களுக்கு ரொம்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கு?
கஷ்டம்தான்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது சரி. இப்ப வந்து அவர் வந்து ஒரு நல்லவர்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
அவர் நாங்க நல்லவர்னு சொல்லுவோம்.
எல்லாரும்
அவரு செய்யாட்டாலும் எங்களுக்கு அவரை பொறுத்து நல்லவர் தான். அவங்க படம்னா நாங்க நல்லா பார்ப்போம், பார்க்கவும் செய்வோம்.
நல்லவர்,
டிவிக்குன்னே இருந்தோம்.
ஆமா,
ஏழைகளுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்காருன்னு ஊர் உலகமா சொல்லியிருக்காங்கன்னு
இல்ல உதவி பண்ணி.
பண்ணிருக்காருன்னு சொன்னாங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா,
அதனால அவர் எல்லாம் நல்லவன்னு சொல்றாங்க. vijayakanth முன்னாடி நேர்ல பாத்திருக்கீங்களா?
நேர்ல பார்த்துல நான் பார்த்திருக்கேன்.
இல்ல இல்ல.
நேர்ல பாத்திருக்கீங்க.
அங்க எங்க அம்மா வேலை பக்கத்துல சாப்பிடுவாங்க, அப்ப நான் பேசியிருக்கேன். தாவணி கனவு ஏதோ ஒரு படம் எடுத்தா அப்ப நாங்க பார்த்து பேசியிருக்கோம்.
பாத்திருக்கீங்க. நேர்ல பார்த்து பேசிருக்கீங்க.
ஆமா ஆமா, நான் நேர்ல பார்த்திருக்கேன்.
விஜய் அவர் வந்து அவருடைய இறந்ததுக்கு அப்புறம் இப்ப முதன் முதலாக இப்ப ஒரு தேர்தல வந்து அவங்க ஒரு கட்சி நடத்திருக்காங்க தெரியுமா? கட்சி நடத்துறாங்க தெரியுமா?
தேமுதிக
தேமுதிக.
ம்
அந்த கட்சி வந்து இப்ப முதன் முதலா இப்ப வந்து போட்டியிட போறாங்க vijayakanth இல்லாம. இப்ப அந்த கட்சி போட்டிட்டாங்கன்னா அந்த கட்சிக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா?
ம் ம்
இந்த ஒரு மக்கள் தேமுதிகவுக்கு ஓட்டு போடுவீங்களா?
கொடுப்போம், நாங்க கொடுப்போம்.
போடுவோம்.
போடுவோம் போடுவோம்.
அவங்க தனியா இருந்து அவங்க வந்து ரெட்டலை கூட கூட்டணி போறேன்னு சொல்றாங்க.
ஆமா,
அது வந்து உங்களுக்கு எப்படி போனா ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்னவோ தெரியல, அது தெரியாது.
எப்படி உங்க
ஜெயிப்பாங்க, ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும், ஜெயிக்கணும், அவங்க
ஆனா ஜெயிப்பாங்க.
ஜெயிக்கணும்,
ஜெயிக்கணும். ஆமா
ஆமா ஆமா, கண்டிப்பா
ஜெயிக்கணும், கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
ஆமா ஆமா.
ஓகேவா?
ஜெயிப்பாங்க.
சரி. இப்ப அவங்க பையன் வந்து மறுபடியும் அவங்க அப்பா மாதிரியே அவர் பையனும் இப்ப
அவங்க வந்தா
ம் ம் தைரியமா நிக்க சொல்லுங்க,
எலெக்ஷன்ல வந்து நிக்க போறேன்றாங்க. அவங்கள
தைரியமா.
ஒண்ணும் வராது.
நிக்கிறீங்களா?
ஆமா, கிடைக்கும்
அவருடைய உங்களுடைய ஆதரவு அவர் கிடைக்குமா?
ஆமா ஆமா, கிடைக்கும்.
கிடைக்கும்.
இப்ப கன்னியாகுமரி தொகுதியில நின்னீங்கன்னா தேமுதிக நீங்க ஓட்டு போடுவீங்களா?
நாங்க போடுவோம் ஐயா,
போடுவோம் போடுவோம் போடுவோம்.
கண்டிப்பா தேமுதிக ஓட்டு போடுவீங்க. சரிம்மா, இவ்வளவு நேரம் எங்களுக்கு பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றி.
எல்லாரும் இந்த தெருவே ரொம்ப
நன்றி.
இந்த கேப்டன் ஃபுல்லா, இந்த தெரு ஃபுல்லா கேப்டன் தான் ஃபுல்லா நாகர்கோயில் இருக்கு.
அதிர்ந்துட்டு அவர் இறந்த உடனே. ஆமா ஆமா, அந்த தெருவே எல்லாரும் அதிர்ந்துட்டாங்க.
இப்ப நடிகரும் தேமுதிக தலைவரும் போன மாசத்துல வந்து மறைஞ்சிட்டாங்க.
மறந்துட்டு
இப்ப அது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் இறந்ததை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
இறந்தது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
சரி,
அது நிறைய இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அவர் இருந்தா நல்லா இருந்திருக்குன்றீங்க.
நல்லா இருந்திருக்கும் கண்டிப்பா.
இப்ப அவர் இறந்ததுக்கு அப்புறம் முதன் முதலாக வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது.
ம்.
இப்ப அவருடைய மனைவியும் அவருடைய பையனும் விஜய் பிரபாகரனும் இப்ப போட்டியிட போறாங்க, கட்சியை வழி நடத்துறாங்கன்னு சொல்றாங்க.
ஆ.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நல்ல விஷயம் தான்.
நடக்குது ப்ராப்ளம் ஒன்று.
இப்ப வந்து அவர் வந்து தனியா நின்னா உங்களுக்கு தேமுதிக ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா, கூட்டணி போனாதான் ஜெயிக்கணும்?
இப்போதைக்கு கொஞ்சம் கூட்டணி தான் நல்லா இருக்கும்.
கூட்டணி நல்லா இருக்கும். எந்த கூட்டணி போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
யார் கூட கூட்டணி?
ஏடிஎம்கே பரவாயில்லாம இருக்கும்.
ஏடிஎம்கே கூட போனா பரவாயில்லாம நினைக்கிறீங்க.
ஆமா, பரவாயில்ல. ஆமா,
ஏடிஎம்கேவோட கூட்டணி வந்தா நீங்க தேமுதிக சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லாட்டாலும் சப்போர்ட் பண்ணுவோம். ஏடிஎம்கே கொஞ்சம் இதா இருக்கும், நல்லா இருக்கும்.
சப்போர்ட் பண்ணுவீங்க. கன்னியாகுமரி இப்ப தேமுதிக சீட்டு கொடுக்குறாங்கன்னா இந்த கன்னியாகுமரி மலை தொகுதியில நீங்க தேமுதிக சப்போர்ட் பண்ணி ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம். கண்டிப்பா கண்டிப்பா ஓட்டு போடுவோம். சப்போர்ட் பண்ணி ஓட்டு போடுவோம்.
ரொம்ப நன்றி.
Thanks.
நீங்க வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க பேருமா?
நீலாவதி.
நீங்க சொந்த ஊர் எந்த ஊருமா?
பார்வதிபுரம், நாகர்கோயில் அண்ணா தெரு.
பார்வதி நாகர்கோயிலா இருக்கீங்க. அண்ணா தெருல இருக்கீங்க. இப்ப நடிகருமான நம்ம vijayakanth சார் வந்து இப்ப போன மாசம் இறந்துட்டாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன வருத்தம் தான்.
சரி.
ஆமா, ஏன்னா எங்களுக்கு ரொம்ப அவங்க என் தம்பி மூலமா அவங்க ரொம்ப எங்களுக்கு செஞ்சிருக்காங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப மன வருத்தம்.
அவர் இறந்தது வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறீங்க.
ரொம்ப மன வருத்தம். ஆமா ஆமா ஆமா
ஓ, சரி சரி. இப்ப அவரு ரொம்ப ஏழை மக்களுக்கு எல்லாம் உதவி பண்ணியிருக்காரு, கஷ்டப்படுறவங்க உதவி பண்ணியிருக்காங்க எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, உண்மையதான் சொல்லியிருக்காங்க.
நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க?
எங்களுக்கும் தெரியும். என் தம்பிக்கெல்லாம் ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க.
செஞ்சிருக்காங்க எல்லாமே.
ம் ம்
சரிம்மா. இப்ப வந்து அவங்க வந்து இப்ப vijayakanth இறந்ததுக்கு அப்புறம் முதன் முதலாக இப்போ வந்து எலெக்ஷன் நடக்க போகுது.
ஆ
அவங்க வீட்டுக்கார அம்மாவும் தனியா பையனும் சேர்ந்து இப்ப கட்சியில வழி நடத்தி இப்ப கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து அவங்களுக்கு வந்து நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா? vijayakanth இல்லாத தேமுதிக நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா?
கொடுப்போம் கொடுப்போம், கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்போம்.
இப்ப தேமுதிக வந்து கன்னியாகுமரி தொகுதியில போட்டிடுறாங்க அப்படின்னா தேமுதிகவுக்கு உங்க ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு கண்டிப்பா போடுவோம், கண்டிப்பா ஓட்டு போடுவோம்.
இன்னைக்கு ரெட்டலை கூட வந்து அதிமுக கூட வந்து தேமுதிக போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆதரவு கண்டிப்பா கண்டிப்பா நாங்க ஆதரவு கொடுப்போம்.
அப்படி போனா நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா? தனியா நிக்கணும் ஆதரவு கொடுக்குறீங்களா?
நாங்க ஏற்கனவே இரட்டை இலை கட்சிக்காரங்க தான். நாங்க ஆதரவு கொடுப்போம், ஆதரவு கொடுப்போம், ஆதரவு கொடுப்போம் கொடுப்போம், ஆதரவு கொடுப்போம்.
vijayakanthுக்கு எப்பயுமே தேமுதிக நீங்க ஆதரவு கொடுப்பீங்க. அவர் இருந்தாலும் இல்லாட்டி அந்த கட்சிக்கு அவங்க வீட்டுக்காரங்க எல்லாமே ஆதரவு கொடுப்பீங்க. சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆனந்த், நாகர்கோவில்.
எந்த ஊர் நீங்க? நாகர்கோயில்.
ஆமா.
இப்ப நம்ம சமீபமா இப்ப captain vijayakanth அவர் மறைஞ்சிட்டாரு, நம்மளை விட்டு போயிட்டாருன்னு எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, அவர் ரொம்ப தங்கமான மனுஷன்.
நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க? உங்க மனம் முடிச்சேன்.
ஆமா, நல்லா பண்ணியிருக்காரு.
சரி,
அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா நல்லா பண்ணியிருப்பாரு.
ரைட்டு.
மக்கள் தான் கொடுக்கல,
மக்களுக்கு கொடுக்காம ஏமாத்திட்டாங்கன்றீங்க.
ஏமாத்திட்டாங்க.
சரி, இப்ப அவர் இருந்திருந்தாருன்னா அவருக்கு நேரம் எப்படி இருந்திருப்பாரு?
இருந்திருந்தா ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்,
இருந்திருந்தா அவர் முதலமைச்சராக ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்.
வாய்ப்பு இருந்திருக்கும் கட்டாயமா.
இப்ப அவர் ரொம்ப நல்லவரும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க, ஏழைகளுக்கு.
இல்ல, அது உண்மைதானே?
உண்மைதான். நீங்க எதுவும் பாத்திருக்கீங்களா?
ஆமா, நம்ம நேர்ல பார்த்தே கிடையாது.
நேர்ல பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க?
ஆமா, பார்த்தே கிடையாது.
vijayakanth நேர்ல பாத்திருக்கீங்களா? பார்த்ததுல. இப்ப vijayakanth மறைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய துணைவியார் பிரேமலதா vijayakanth அவர்களும் அவர் பையன் விஜய் பிரபாகரனும் கட்சியை வழிநடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்.
இப்ப அவங்க வந்து கேப்டன் மாதிரி வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியும், வாய்ப்பு இருக்கு, 100% வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
இப்ப பிரேமலதா vijayakanth அரசியலுக்கு வந்தாருன்னா அவருக்கு நீங்க எதுவும் கேப்டனுக்கு வாய்ப்பு கொடுத்தமா வாய்ப்பு கொடுப்பீங்களா?
ஆமா, வாய்ப்பு விடுவோம் கட்டாயமா.
வாய்ப்பு கொடுப்பீங்க.
ஆமா.
பிரபாகரன் வந்து இப்ப இந்த கன்னியாகுமரி மாவட்ட தொகுதியில வந்து போட்டிடுறாருன்னு ஒரு கேள்வி வருது.
ம்.
அப்ப அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க தேமுதிக ஆதரவு கொடுத்து ஓட்டு போடுவீங்களா?
ஆமா, கண்டிப்பா அதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம்.
கண்டிப்பா தேமுதிக ஆதரவு கொடுப்பீங்க.
ஆமா ஆமா, சரி.
ரொம்ப நன்றி.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
எனக்கு பேர் வந்து தர்மபுத்திரன்.
தர்மபுத்திரன். எந்த ஊரு?
கீழப்பெருவிழா, புளியன்விளை தெரு.
நாகர்கோயில் தான்.
நார்வேல். ஆமா.
சரி, இப்ப நடிகரும் விஜய், முன்னாள் எதிர்கட்சி தலைவர் vijayakanth போன மாசம் இறந்துட்டாங்க.
ஆமா, இறந்துட்டாரு.
அவரை பத்தி நீங்க என்ன?
அவர் ஒரு நல்ல மனுஷன் சார்.
சரி.
ஆமா, நல்ல மனுஷன்.
அவர் இப்ப நடத்திட்டு இருந்த, அவர் இறந்ததுக்கு அப்புறம் இப்ப மறுபடியும் பாராளுமன்ற தேர்தல் வருது.
ஆமா.
தேர்தல் வரும்போது இப்ப அவர் இருந்திருந்தா எப்படி இருக்கும் தேர்தல்?
இருந்திருந்தா ஜம்முன்னு இருந்திருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆமா, இருந்தாலும் நம்மெல்லாம் அவருக்கு தான்.
அவர்தான்.
ஆமா.
இப்ப நார்வேல வந்து vijayakanthக்கு ஏற்பட்ட
இருக்கு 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 சார். ஆமா.
தேமுதிக எப்பயும் நார்வேல உண்டு.
ஆமா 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 ஆமா.
இப்ப பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போறேன்னு சொல்றாங்க. தேமுதிக ஏடிஎம்கே கூட போறேன்னு சொல்றாங்க. அப்படி போனா ஜெயிப்பாங்கன்றீங்களா? அப்படி உங்க கருத்து?
முன்னாலே எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு அவரு.
சரி.
இனியும் ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கலாம்.
ஆமா.
அப்ப போறது வந்து தப்பு இல்ல.
தப்பு இல்ல, தப்பு இல்ல, தப்பு இல்ல.
போய்க்கலாம்.
ஆமா.
கேப்டனுக்கு விருது.
கேப்டன் ஒரு நல்ல மனுஷன் சார்.
நல்ல மனுஷன்.
ஆமா.
இப்ப தேமுதிக வந்து கன்னியாகுமரி இதுல போட்டிடுறாங்க அப்படின்னா உங்களுடைய
எனக்கு ஆதரவு என்னைக்கு உண்டு.
உங்களுடைய ஆதரவு உண்டா?
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப நன்றி.
ஆ.